சிறிமாவோ பண்டாரநாயக்கா அவர்களால் இந்தியாவினுடைய பரஷூட் படையால் அடக்கப்பட்டவர்கள்தான் JVP. Anura என்பவன் ஜனாதிபதி அல்ல, ஒரு போராளி. காவல்துறை அதிகாரிகளையே பிடித்து உள்ளே போட்டு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனுராவினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கும் தாக்கி பிடிக்க முடியாமல் இரவு பகலாக நித்திரை கொள்ளாமல் கோவில்களில் படுத்திருக்கிறார்கள். வீடுகளிலே யாகங்கள் செய்கிறார்கள், சூனியம் துரத்துகிறார்கள், காவல் செய்கிறார்கள். இப்படி பெரும் பெரும் பாதுகாப்புகளை தங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவுகட்ட ரீதியாகவும் அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி தமிழர்கள், அதாவது தமிழர்கள் என்று கூறுவதை விட தமிழ் அரசியல்வாதிகளுக்கிடையே ஒற்றுமை ஒன்று ஏற்படுகிறதா மற்றும் NPP கட்சியை தவிர்ந்த சிங்கள அரசியல்வாதிகளிடையும் ஒரு ஒற்றுமை ஏற்படுகிறதா என்ற ஒரு கேள்விக்குறியிருக்கிறது. அதனை நாங்கள் சற்று அலசுவதாக இருக்கின்றோம். நாங்கள் இந்த ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்கள் கைது செய்ததன் பிற்பாடு பல இடங்களிலே பல கட்சிக்காரர்கள், பல கட்சி தலைவர்கள், தமிழர்கள் ஒரு புறமாகவும், சிங்கள அரசியல்வாதிகள் ஒரு புறமாகவும், இஸ்லாமிய அரசியல்வாதிகள் ஒரு புறமாகவும் நின்று கூட்டாக இணைந்து சில சில ஒன்று கூடல்களை நடாத்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது எப்படி ஏற்பட்டது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நிச்சயமாக இது அனுரா அரசு வந்ததன் பிற்பாடு, NPP கட்சி வென்றதன் பிற்பாடு அவர்கள் எடுக்கின்ற அடுத்தடுத்த அந்த கைதுகள், அதாவது அவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று கூறி, கிளீன் லங்கா என்று கூறி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாட்டை சுத்திகரிப்பது மாத்திரமல்ல, அரசியல்களுக்குள்ளே இருக்கின்ற அழுக்குகள், அரசியல்வாதிகள், அழுக்கான அரசியல்வாதிகள், ஊழல்கள் மற்றும் போதைப் பொருட்கள் என்று பல விடயங்களிலே சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே ஊழல் சுத்தம், துஷ்பிரயோக சுத்தம் என்று பார்க்கின்ற பொழுது பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகளையே பிடித்து உள்ளே போட்டு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கைது மாத்திரமல்ல, தீர்ப்புகளும் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உளவுத்துறை அதிகாரி கூட, உளவுத்துறையும் கூட இலங்கையிலே இதுவரை காலமும் துரிதமாக நடக்காத அளவிற்கு இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு அனுரா அவர்களுடைய ஆட்சி அந்த உளவுத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்கிறது. காரணம், அவர்கள் தங்களுடைய சந்தேகத்தையும் யார் யார் என்பதையும் ஒரு ஒன்று கூடலே கூறிவிடுவார்கள். முடிவெடுப்பது, கைது செய்வது, அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள் என்று ஆராய்வது முழுவதும் அந்த உளவுத்துறை, அந்த உளவுத்துறையின் அந்த அதிகாரி மற்றும் அவர் தனக்கு கீழே வைத்திருக்கின்ற உதவியாளர்கள் உட்பட நிச்சயமாக துரிதமாக இயங்கிக் கொண்டு இருப்பதன் காரணத்தினால்தான் ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்கள் வரை இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட சிங்கள கட்சி சிதறடித்து போயிருந்த சிங்கள கட்சிகள், அதாவது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த தேர்தல்களிலே இவர்கள் ஒவ்வொருவரை ஒவ்வொருவர் பார்த்து காரி துப்பியவர்கள். ஆனால் இப்பொழுது ஒன்றாக நிற்கிறார்கள். எந்த முகத்தோடு ஒன்றாக நிற்கிறார்கள், எப்படி நிற்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது வெறும் அரசியலுக்காக நாட்டை சுடுகாடாக்கியவர்கள் தான் அந்த கூட்டத்தில் நிற்பவர்கள். நாங்கள் தமிழர்களை பற்றி நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, தமிழர்கள் பக்கம் நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அதேதான், இஸ்லாமியர்கள் பக்கத்திலே நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அதே விடயம்தான் அங்கே நடைபெறுகிறது. அதாவது அனுரா அரசுக்கும் அனுராவினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கும் தாக்கி பிடிக்க முடியாமல் இரவு பகலாக நித்திரை கொள்ளாமல் கோவில்களில் படுத்திருக்கிறார்கள். அதாவது பௌத்த கோவில்களிலே பௌத்த பிக்குமார்களிடையே நூல் கட்டுபவர்களும், மரத்துக்கு நூல் கட்டுபவர்களும், அதேபோல ஆராதனையில் ஈடுபடுபவர்களும், மாலை போடுபவர்களும், கிறிஸ்தவர்களாக இருந்தால் தேவாலயத்துக்கு சென்று வழிபடுபவர்களும், சைவ கோவில்களிலே இந்து கோவில்களுக்கு சென்று வழிபடுகின்ற சிங்கள அரசியல்வாதிகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதைவிட இன்னொரு விடயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீடுகளிலே யாகங்கள் செய்கிறார்கள், சூனியம் துரத்துகிறார்கள், காவல் செய்கிறார்கள். இப்படி பெரும் பெரும் பாதுகாப்புகளை தங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவுகட்ட ரீதியாகவும் அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சிலர் நாட்டை விட்டு வெளியே சென்று இப்பொழுது உள்ளே வருவதற்கு, உதாரணத்துக்கு பசில் ராஜபக்ச அவர்கள் உட்பட நாட்டிற்கு உள்ளே வருவதற்கு பயப்படுகிறார்கள். காரணம், அவர்கள் தொடர்பான வழக்குகளிலும் அவர்களின் கீழ் அவர்கள் யாரை வைத்து இயக்கினார்களோ, உதாரணத்துக்கு பிள்ளையான் போன்றவர்களை இயக்கியவர்கள் பசில் ராஜபக்ச அவர்கள் இருந்தால் அவர் பயப்படுவார். பிள்ளையான் எப்படி தன்னை காட்டிக் கொடுப்பார், எப்பொழுது தன்னை மாட்டி விடுவார் என்றொரு அச்சம், பயம் ஏற்பட்டிருக்கிறது. அதை விட முக்கியமாக ஒவ்வொருவரும் எதிராக இருந்தவர்கள் ஒன்றாக தேநீர் அருந்துவதும், ஆலோசனை செய்வதும், ஆலோசனை கூட்டங்களை நடத்துவதும், அதை விட ரணில் விக்ரமசிங்க அவர்களிலேயே, அதாவது உலக நாட்டிலேயே இலங்கை தலைவர் என்று பார்க்கின்ற பொழுது அதி உச்சத்திலே ஆதரவாகவும் வெளிநாடுகள் ஆதரவாகவும் மதிப்பாகவும் வைத்திருந்த ஒருவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அவர் மீதே ஊழல் குற்றச்சாட்டிற்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டு விட்டார் என்பதன் பிற்பாடு தாங்கள் ஒரு தூசி, தாங்கள் செய்த குற்றங்களிற்காக குற்றங்களை மறைப்பதும், தாங்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்துக்கள் மற்றும் பணங்களை மறைப்பதுமாக ஓடித்திரிவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியான இந்த உலுப்பு, அதாவது இந்த ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட், இதை யார் கொடுத்தது, எப்படி வந்தது? அதாவது அனுரா கட்சி வென்றதன் பிற்பாடுதான் இது ஏற்பட்டது. நாங்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். அனுரா என்பவன் ஜனாதிபதி அல்ல. அனுரா என்பவன் ஜனாதிபதி அல்ல, ஒரு போராளி. இதை அனைவரும் மறந்துதான் அவனை எதிர்த்திருந்திருக்கிறார்கள். இப்பொழுது கூட எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவன் உயிர் போனாலும் தான் நினைத்ததை சாதிக்காமல் நிச்சயமாக சாக மாட்டான். இது அவர்களுக்கு தெரியும். NPP கட்சி என்பது என்ன? JVP கட்சி. JVP கட்சி என்பது என்ன என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ் இளைஞர்களுடைய போராட்டத்துக்கு முன்பாகவே அப்பொழுதே ஒரு தீவிரவாத இயக்கமாக ஆரம்பித்து காரணம் கருதி ஒரு சில இடங்களிலே தோற்று போனதன் காரணத்தினால் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்களால் இந்தியாவினுடைய பரஷூட் படையால் அடக்கப்பட்டவர்கள்தான் JVP. அதுவும் இலங்கை அரசாங்கம் படை அடக்க முடியாமல் அடக்கப்பட்டவர்கள். அப்பொழுது எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். ஏன் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட ஒரு சித்திரவதை முகாம் வைத்து JVP தோழர்களை கொன்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அதற்காக அனுரா இப்பொழுது செய்து கொண்டிருப்பது அப்பொழுது நடைபெற்ற குற்றத்திற்காகவோ அதற்காகவோ பழிவாங்கல் அல்ல. இப்பொழுது அனுரா என்பவன் செய்து கொண்டிருப்பது இலங்கையை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றான். முதலாவதாக அரசியலுக்குள்ளே தலைமை பீடங்களை சுத்தப்படுத்தினால்தான் கீழே உள்ள அனைவரும் சுத்தமாக இருப்பார்கள், பயப்படுவார்கள். அதற்காக அதிகாரிகளையும் மேலிடங்களையும் அவன் உண்மையிலேயே கை வைப்பதாக இருந்தால் அலுவலகங்கள், ஊழல் செய்பவர்கள், லஞ்சம் வாங்குபவர்கள், traffic police, police constable, police OSC இப்படியானவர்களை தண்டிக்க வேண்டும். அதிலேயும் மேல்மட்டத்திலே இருப்பவர்களை தண்டித்து கொண்டு அந்த பயத்தை ஏற்படுத்தி கீழ்மட்டத்திலே இருக்கின்றவர்களை அந்த குற்றத்தை செய்ய பயப்பட வைக்கின்றான் என்பதில் நாங்கள் துல்லியமாக என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த சிங்கள அரசியல்வாதிகளிடையே அனுரா கொடுத்திருக்கின்ற ஒரு பய பீதி நிச்சயமாக அவர்கள் இனிமேல் வந்து ஊழல் செய்வதற்கு கூட பயப்பட வேண்டும் என்ற ஒரு ஷோக் ட்ரீட்மெண்ட்டை தான் அனுரா கொடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் உன்னிப்பாக பார்க்கின்ற ஒவ்வொருவரும் பார்த்து கொள்ள முடியும். இங்கே எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து நிற்கின்றார்கள் என்றால் பன்றி கூட்டங்கள் போல ஒருவனை எதிர்க்க முடியாமல், சிகப்பு கட்டைக்காரன் ஒருவனை எதிர்க்க முடியாமல், ஒரு கட்சியை எதிர்க்க முடியாமல் அனைத்து கட்சியும் இலங்கையிலே ஒன்று சேர்ந்திருக்கிறது. சிங்கள கட்சிகள் கிட்டத்தட்ட 99 விதமான கட்சிகள், அதுவும் தோல்வியைத்தான் தழுவி இருக்கிறார்கள், தழுவுகிறார்கள், கட்டாயம் தழுவியே தீருவார்கள். அந்த வகையிலே இப்பொழுது அவர்கள் ஒன்று சேர பயப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்ததற்கான எதிர்ப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்துவதற்கு எதிர்ப்பான ஒரு நிகழ்வொன்றை செய்வதற்காக இன்று ஒன்று கூடப்பட்டது. 25/8/2025 அன்று ஒன்று கூடப்பட்ட ஒன்று கூடலிலே மைத்ரி சிறிசேனா அவர்களை தவிர பிரதானமான ஜனாதிபதிகளாக இருந்த, பிரதமர்களாக இருந்த, அமைச்சர்களாக இருந்தவர்களை அங்கே காணவில்லை. காரணம், தமிழிலே காய் வெட்டி விட்டு விட்டார்கள். காய் வெட்டுவது என்று சொல்ல கூறப்படும். அதாவது அவர்கள் சற்று நழுவுகிறார்கள். காரணம், இவர்களோடு இணைந்திருந்தால் தங்களையும் அழைத்து விசாரித்து விடுவார்கள். ரணிலுக்கு ஆதரவு குறைந்து கொண்டு போகிறது. அதாவது ஆரம்பத்திலே ரணில் கைது செய்யப்பட்ட உடனடியாக அந்த நீதிமன்றத்திலே அவரை பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட அனைத்து அரசியல்வாதிகளும் NPP அரசு தாண்டி மற்ற அரசியல்வாதிகள் அனைவரும் அங்கே சமூகம் கொடுத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது போக போக அந்த ஆதரவு அலை குறைந்து கொண்டிருக்கிறது. நீ உன்னுடைய வேலையை பார், நான் என்னுடைய வேலையை பார்க்கின்றேன் என்று ஒரு குறைந்த அந்த வீதாசாரத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே தமிழர்கள் என்று பார்க்கின்ற பொழுது இப்பொழுது பார்த்தால் தெரியும், செம்மணி புதைகுழியை பற்றி இப்பொழுதுதான் தீர்க்க தரிசனமாக பேச வேண்டும் என்று கட்சிகள் ஒன்று கூடியிருக்கின்றன. இவ்வளவு காலமும் இத்தனை மாதமும் இத்தனை வருடமும் செம்மணி புதைகுழி விவகாரம் உலகம் அறிந்த உண்மை. இன்றுதான் பத்திரிகையாளர் மகாநாடு ஒன்றை கூட்டியிருக்கிறார்கள். அதாவது சங்கு கட்சி, சைக்கிள் கட்சி, வீட்டு கட்சி, இந்த மூன்றும் இணைந்து ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டை கூட்டியிருக்கிறார்கள். அப்படியான சைக்கிளை சங்கு அவமதித்து பேசியது தேர்தல் நேரங்களில். அதன் பிற்பாடும் சுமந்திரன் அவர்கள் சைக்கிள் கட்சிக்காரரை பேசினார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் சுமந்திரன் அவர்களை பேசினார். இப்படி பலவாறாக ஒவ்வொருவரை ஒவ்வொருவர் கழுவி ஊற்றி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது ஒன்றாக சேர்ந்து பத்திரிகையாளர் மகாநாட்டிலே அவர்கள் பழைய பாடத்தை, ஏற்கனவே கூறப்பட்ட விடயங்களை, ஏற்கனவே அரசாங்கத்தை எச்சரிக்கப்பட்ட செம்மணி புதைகுழி இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போன்று ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டை கூட்டியிருக்கிறார்கள். பழைய விடயங்கள், பலரால் பேசப்பட்ட விடயங்கள், பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயங்கள், அர்ச்சுனாவால் பேசப்பட்ட விடயங்கள், ஸ்ரீதரனால் பேசப்பட்ட விடயங்கள், அதாவது தாங்கள் ஒன்று கூடுகிறோம், ஒன்றாக இருக்கின்றோம், இதுவும் ஒரு பயபீதி. அதாவது அடுத்து தமிழர்களிலே யார் கைது செய்யப்பட போகின்றார்கள், எங்களுக்கும் ஆதரவு வேண்டும் என்றதற்காக சுமந்திரனாக இருக்கட்டும், அதாவது சங்கு கட்சி, வீட்டு கட்சி, சைக்கிள் கட்சி, இந்த மூன்றும் இணைந்து ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டை என்று கூறுவதை விட பத்திரிகையாளர் நாடகம் ஒன்றை நடாத்தி இருக்கிறார்கள். இவர்கள் எதை பேசினாலும் எதை செய்தாலும் மேலிடம் ஒன்று இருக்கிறது. அது நிச்சயமாக இந்த செம்மணி புதைகுழியிலே அந்த இருக்கின்ற குற்றவாளிகளை காப்பாற்றித்தான் தீரும். அது அனுரா கட்சியை ஆட்சியில் இருந்தால் அனுரா கட்சி செம்மணி புதைகுழி குற்றவாளிகளை காப்பாற்றியே தீரும். சில வேளைகளில் அனுரா 5 வருடங்களுக்கு பிற்பாடு தோல்வியுற்று நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வருவாக இருந்தால் அப்பொழுதும் செம்மணி புதைகுழியின் நீதி கிடைக்காது. அவர்கள் மறைத்தே தீர்வார்கள், அதனுடைய குற்றவாளிகளை காப்பாற்றியே தீர்வார்கள். ஏன் மைத்திரியை நல்லாட்சி என்று கூறியவர்கள் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் கூட அதை காப்பாற்றியே தீர்வார்கள் அந்த குற்ற காரணம், அவர்கள் ஒன்று சிங்களவர்கள், படை சிப்பாய்கள் சிங்களவர்கள், அடுத்து அவர்கள் அரச படையோடு இருப்பவர்கள். அந்த படையினருக்கு குற்றத்தை சுமத்தி அவர்களுக்கு நீதிமன்றத்திலே நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தால் இலங்கையினுடைய மரியாதை கப்பலேறிவிடும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். அதைவிட இராணுவத்தில் கை வைப்பதை இவர்கள் யாருமே எந்த ஆட்சிக்காரரும் விரும்ப மாட்டார்கள். காரணம், இராணுவ ஆட்சி கூட வரலாம். ஒரு இராணுவ சிப்பாயில் கை வைத்தால் அவர் மட்டுமா செய்தார்? அவருக்கு உடந்தையாக அவருக்கு கையசைத்தவர், அவரை செய்வித்தவர், அவர் அதை விட ஒரு பிரிகேடியராக இருப்பார். பிரிகேடியராக இருந்தால் அதற்கு மேல் வேறு ஒருவர் இருப்பார், அதற்கு மேல் மேலொருவர் இருப்பார். இப்படி பார்க்கின்ற பொழுது அப்பொழுது யார் ஆட்சியில் இருந்தாரோ, யார் ஆட்சியில் இருந்தாரோ அவரை தண்டிக்கின்ற அளவிற்கு உலக நாடு, அதாவது மனித உரிமைகள் அவை நிச்சயமாக அதற்கு ஆதரவு செலுத்த வேண்டி வரும். அதற்காக இவர்கள் நிச்சயமாக கொலை செய்த ஒரு சிலரை காட்டுவார்களே தவிர முழுவரையும் அதற்கு உடந்தையாக இருந்த அனைவரையும் குற்றவாளிகளாக நினைத்து, குற்றவாளிகளாக நிரூபித்து, குற்றவாளிகளாக ஏற்று அவர்களுக்கு தண்டனை கொடுக்க எந்த அரசு வந்தாலும், அது அனுரா அரசாக இருக்கலாம், எந்த அரசும் வராது. ஏன் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக வந்தாலும் கூட நாங்கள் எப்பொழுதும் எத்தனையோ இடங்களில் அடித்து கூறுகின்றோம், வந்தாலும் கூட அது நிச்சயமாக அந்த தண்டனைகளோ அல்லது வடக்கு கிழக்கு இணைப்பு, 13வது திருத்தச் சட்டம், இன அழிப்பு, 2009 மே மாதம் அளிக்கப்பட்ட திட்டமிட்டு அளிக்கப்பட்ட இன அழிப்பு, இப்படியான விடயங்களில் நிச்சயமாக நீதி இலங்கையிலே இருக்கின்ற பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன் சிங்கள மக்களாக கூட இருந்தாலும் JVP சிங்களவர்களாக இருந்து அவர்களுடைய JVPயினை கொலை செய்த, கொடுகூரமாக கொலை செய்த, கற்பழித்த எத்தனையோ பெண்களுக்கு நீதி இதுவரை கிடைக்கவில்லை. அதை இந்த JVPயால் கூட எடுத்துக் கொடுக்க முடியாது. JVP ஆட்சியில் இருக்கிறது மறைமுகமாக NPP என்று, இவர்களால் அதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அவர்கள் படையிலே கை வைக்க முடியாது. அதற்கு உரியவர்கள் அந்த நேரத்தில் யார் ரணில் விக்ரமசிங்கே இருந்தாரா, சந்திரிகா இருந்தாரா, யார் இருந்தாலும் அவர்களுக்கான அந்த தண்டனையை கொடுக்கவே முடியாது. அப்படியானால் இந்த JVP தங்களுடைய தோழர்களுக்கான அந்த நடந்த அவலத்திற்கும் அந்த கொலைக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாமல் இருந்தால் தமிழர்களுக்கு எப்படி இவர்கள் நீதியை பெற்றுக் கொடுப்பார்கள்? நிச்சயமாக அதற்கு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. காணாமல் போனோர் எத்தனையோ தடவை ஆர்ப்பாட்டம் செய்து விட்டார்கள், எத்தனையோ தடவை அழுது குளறி விட்டார்கள், எத்தனையோ இடங்களில் எத்தனையோ நாடுகளுக்கு விண்ணப்பித்து விட்டார்கள். இதுவரை அதற்கான நீதி இல்லை. காரணம், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இல்லை என்பது இலங்கை அரசுக்கும் தெரியும், படைகளுக்கும் தெரியும். காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்பவர்களுக்கும் அது தெரியும். அவர்கள் இப்பொழுது செய்து கொண்டிருப்பது சில சில கட்சிகளின் பின்னால் அவர்களுடைய தூண்டலாலும் எங்கேயோ ஒரு இடத்தில் இருந்தால் வருவார்கள் என்ற ஒரு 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 வீத நம்பிக்கையாலும் அவர்கள் அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்து பிழைப்புவாதம் நடாத்துபவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள். இது அப்பட்டமான உண்மை. அதனால் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், நாங்கள் தமிழ் கட்சிகளை நம்பவே முடியாது. ஆனால் தமிழ் கட்சிகள் ஒற்றுமை என்று கூறுகிறார்கள். எதற்காக ஒற்றுமைப்படுகிறார்கள்? தம்மை பலப்படுத்திக் கொள்வதற்காக, மக்கள் சேவைக்காக அல்ல. இன்று ஸ்ரீதரனை பார்த்தால் ஸ்ரீதரன் ஓடிப்போய் கிளிநொச்சி வைத்தியசாலையில் நிற்கிறார். காரணம், அங்கே கூறுகிறார், முகநூல்களிலும் செய்திகளிலேயும் வருகிறது. எது வந்தது? Lanka4 ஊடகம் அங்கே இருக்கின்ற அவலங்களையும் கிளிநொச்சியிலே இருக்கின்ற அவலங்களையும் எடுத்து கூற ஆரம்பித்து விட்டது. எம்மிடத்தில் பல அவலங்களுக்கான வீடியோ நாடா ஒலிப்பதிவு எம்மிடத்தில் இருக்கிறது, அதற்கான செய்திகள் இருக்கிறது. தொடர்ந்தும் அதனை நாங்கள் ஒலிபரப்ப போகின்றோம். அதிலே பகிரங்கமாக அரசியல்வாதிகள் தூங்குகிறார்களா, அதிகாரிகள் தூங்குகிறார்களா என்ற கேள்விக்குறியை போட்டு செய்தியை போட்டதன் பிற்பாடுதான் ஸ்ரீதரன் அவர்கள் ஓடிப்போய் இப்பொழுதுதான் அவர் கோமாவிலிருந்து தெளிந்திருக்கிறார், கண் திறக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி ஆஸ்பத்திரி, அதாவது கிளிநொச்சி வைத்தியசாலையில் போய் நின்று ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை செய்கிறார். இதெல்லாம் ஒரு வழியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுரா அரசாங்கம் ரணிலிலே கை வைத்து விட்டது. நாங்கள் எங்களுடைய பார் லைசன்ஸ் ஏதோ ஒரு விடயங்களில் எங்களை எப்ப கை வைப்பார்கள், எங்களுடைய ஊழல்களை எப்ப தட்டி கேட்பார்கள், எப்ப பிடித்து இரவிரவாக கொண்டு போய் ஊடகங்களின் முன் நிறுத்துவார்கள் என்றொரு பயத்தில் தான், பய பீதியில் தான் சிலர் ஒற்றுமையாகி கொண்டிருக்கிறார்கள், சிலர் பிரிந்திருக்கிறார்கள், சிலர் நாடகமாடுகிறார்கள், சிலர் தூக்கமே இல்லாமல் பகிரங்கமாக சமூக சேவைகள் என்ற ரீதியிலே பேட்டிகளையும் கொடுத்து கொண்டு அதற்கான அறிக்கைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்த பிற்பாடுதான் சிங்கள பிரதேசத்திலேயும் இஸ்லாமிய பிரதேசத்திலேயும் தமிழ் பிரதேசத்திலேயும் சற்று மாற்றங்கள் என்பதை விட அதிகமான மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இனி அடுத்ததாக தமிழ் பிரதேசத்தில் யாராவது ஒருவர் கை வைத்து விட்டால் அது ஸ்ரீதரனாக இருக்கலாம், சாணக்கியனாக இருக்கலாம், சுமந்திரனாக இருக்கலாம், டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களாக இருக்கலாம், அல்லது கருணாவாக இருக்கலாம். யாரில் ஒருவர் மீது கை வைத்தால் நிச்சயமாக தமிழ் பகுதியிலே அலறும் அலறல் சத்தம் கேட்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். பல செய்திகள் யூடியூப்பில் போட முடியாத அளவுக்கு இருக்கின்ற அதிக செய்திகளை நாங்கள் எங்களுடைய முகநூலிலே பதிவிட்டு வருகின்றோம். அதே வேளைகளிலே அனைத்து செய்திகளையும் உள்ளடக்கி எங்களுடைய www.lanka4.com என்ற இணையதளத்தில் பிரசுரித்து வருகின்றோம். நீங்கள் அங்கே போனால் அனைத்து செய்திகளையும் வாசிக்க முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஊடகவியலாளர்களே, நீங்கள் கூட எங்களுடைய பிரத்யேக செய்தி என்ற பேனர் இருக்கிறது, அதை கிளிக் செய்து அங்கே பிரத்யேக செய்திகள், நாங்கள் தயாரித்த செய்திகள், எங்களுடைய அலசல் செய்திகள், Lanka4னுடைய பக்கத்திலே சமூக மேம்பாட்டு செய்திகள் இருக்கின்றன, எடுத்து நீங்கள் பிரசுரிக்கலாம். அதற்கு எந்த காப்பிரைட்ஸும் வராது என்று Lanka4 ஊடகம் உங்களுக்கு உறுதி கூறுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.